அனைவருக்கும் வணக்கம். வடலூரில் வள்ளலார் பெருவெளியை ஆக்கிரமிக்கும் நோக்கில் வள்ளலார் சர்வதேச மையம் கட்டப்படுகிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வடலூரில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த திட்டமிட்டிருந்தாங்க. காவல்துறையுடைய அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில நாம் தமிழர் கட்சி முக்கிய பொறுப்பாளர்கள் வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்துடைய தேதியை தள்ளி வைத்திருக்கிறது. நீதிமன்ற அனுமதியோடு மீண்டும் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. எதற்காக இவ்வளவு நெருக்கடி நாம் தமிழர் கட்சி கொடுக்கப்படுகிறது? எதற்காக முக்கிய பொறுப்பாளர்கள் வீட்டு காவலில் வைக்கப்படுறாங்க? ஏன் வள்ளலார் சர்வதேச மையம் கட்டப்படுவதை எதிர்க்க வேண்டும்? அது குறித்தா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லி அனைத்து மதங்களில் இருக்கக்கூடிய நல்லதை எடுத்துக்கொண்டு அதிலிருந்து சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என்கிற சங்கத்தை தழுவி சைவ சமயத்தில் மிகப்பெரிய மாறுதலை உருவாக்க வேண்டும் என்கிற உன்னத நோக்கத்தோடு எல்லா மதத்தினரையும் நேசித்து எல்லா உயிர்களையும் நேசித்து வாழ்ந்தவர் வள்ளலார். அதனால தான் மதங்களை தாண்டி அவர் மனிதம் போற்றிய ஒரு மாமனிதனாக கொண்டாடப்படுகிறார். உயிர் கொள்ளுதல், உயிர் வதை, புலால் உண்ணுதல் இதை வந்து மறுத்தார். ஊனுக்கும் உயிருக்கும் புல்லுக்கும் பூண்டுக்கும் இறங்கி நின்னார். அப்படிப்பட்ட வள்ளலார் பெருவெளியில் அங்கே தருமயான சாலை, அருட்பெருஞ்சோதி மண்டபம், சத்திய ஞான சபை, அப்புறம் வள்ளலார் பெருவெளி என்று அழைக்கப்படுகிற ஒரு திறந்த வெளி. அந்த வள்ளலார் பெருவெளியிலிருந்து தான் அந்த அருட்பெருஞ்சோதி மண்டபத்தை, தீபத்தை மக்கள் பார்க்குறாங்க. இதெல்லாம் உருவாக்கிய பிறகு ஒரு 7 ஆண்டு காலம் வள்ளலார் வாழ்றாரு. அந்த 7 ஆண்டு காலத்தில் அங்கே பல கட்டடங்கள் கட்டடம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை, இன்னும் வரும் காலங்களில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்க, அவங்க கூடும்பொழுது இதிலிருந்து அந்த ஜோதியை பார்க்கணும், அதனால கட்டடங்கள் கட்டக்கூடாது என்று அதில் எந்த கட்டடமும் கட்டுவதற்கு அவர் அனுமதிக்கலை. அந்த இடத்துல தான் இப்பொழுது வள்ளலார் சர்வதேச மையம் என்ற பெயரில் 100 கோடி ரூபாய் தமிழ்நாடு அறநிலையத்துறையின் சார்பாக ஒதுக்கப்பட்டு அது செய்யப்படுகிறது. வள்ளலாருடைய புகழை உலகம் முழுக்க பரப்புவதற்காகத்தான் ஒரு ஆராய்ச்சி மையத்தை நாங்கள் கட்டுறோம் என்று தமிழ்நாடு அரசு சொல்கிறது. இதற்கு கடுமையான அழுத்தங்களும் நெருக்கடிகளும் எதிர்ப்புகளும் வள்ளலாருடைய வழிவந்தவர்கள், அவருடைய பக்தர்கள், அவர் வழிவந்த அவருடைய வழித்தோன்றர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதே போல தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதே போல ஐயா ராமதாஸ் அவர்கள், அப்புறம் அமமுகவுடைய தலைவர், இப்படி பல கட்சிகள் எதிர்ப்பு. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி பெரிய அளவில் தமிழ்நாடு முழுக்க இதை நாம் தமிழர் கட்சி தம்பிமார்களை வர வைத்து வடலூர்ல ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இந்த இடத்துல வள்ளலார் சர்வதேச மையம் நீங்கள் கட்டுவது முழுக்க முழுக்க அந்த இடத்தை ஆக்கிரமிக்கும் நோக்கத்தோடு மட்டும்தான். கட்டடம் கட்டக்கூடாது, அது அந்த இடத்துல கட்டக்கூடாது, வேற இடத்துல கட்டுங்க. அதே வடலூர்ல கட்டுங்க, இல்லை இங்க பக்கத்தில் அரசு இடங்களும் அங்கே கட்டுங்க, இல்லை நெய்வேலியில கட்டுங்க, வேற எங்கே கூட கட்டி போங்க, நீங்க உள்ள கட்டக்கூடாது என்று நாம் தமிழர் ஆர்ப்பாட்டத்துக்கு திட்டமிட்டிருந்தாங்க. இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தேர்தல் விதிமுறைகள் இருப்பதனால ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது, எந்த கட்சிக்குமே நாங்கள் அனுமதி கொடுக்கலன்னு சொல்லி முதல்ல காவல்துறை மறுத்தது. அதற்கு பிறகு அனுமதி எப்படியும் கிடைச்சிரும் அப்படின்னு பல கட்ட முயற்சிகளுக்கு பிறகு அனுமதி கிடைச்சிடலாம் கடைசி நேரத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இறுதி வரை அனுமதி கிடைக்கல. சரி, தடையை மீறி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தான், ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி வாங்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. கூட போகிறோம், கூடி களைய போகிறோம், எங்களுடைய கோரிக்கையை எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யணும்னு சொன்ன போது இல்லை வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நேற்று இரவு திருநெல்வேலி மதிவாணன் தொடங்கி நாகர்கோவில் அண்ணன் ஜஸ்டின் முத்துக்குமார், அதே போல் வந்து ஒவ்வொரு ஊர்லையும் தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய நாம் தமிழர் முக்கிய பொறுப்பாளர் வீட்டில் வீட்டு காவலுக்கு வைக்கப்பட்டாங்க. ராணிப்பேட்டில் தம்பி சல்மான் வீட்டில், திருச்சியில் தம்பி சரவண வீடை தேடி அடைஞ்சிருக்காங்க. திருச்சி மேற்கு தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் பிரபு தனபாலு, இப்படி ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு காவலரை போடுறாங்க. இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு வீட்டு கதவை திறந்து பார்த்தா அங்கே ஒரு வண்டி நிற்கிது, 4-5 போலீஸ் நிற்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து ஒருத்தர் சொன்னா உங்களுக்கு தான் போட்டிருக்காங்க பாதுகாப்பு, நீங்கள் வெளியே போகக்கூடாது அப்படின்னாங்க. அப்புறம் நான் 9 மணிக்கு கார் எடுத்து வெளியே வந்தேன். வெளியே வரும்போது என்ன அப்படின்னாங்க, நான் அலுவலகம் போகிறேங்க அப்படின்னேன். இல்லை நீங்கள் இப்போ வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு அவங்க இது பண்ணாங்க. இல்லை நான் வந்து இன்றைக்கி வள்ளலாருடைய இதுக்கு வந்து போகலை, ஏன்னா தலைமையிலிருந்தே ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுமைக்கும் வந்து அங்கங்கே நாம் தமிழர் பொறுப்பாளர்கள் வந்து கைது செய்யப்பட்டு வீட்டுக்கு காவலில் வைக்கப்பட்டதுனால கடுமையான அழுத்தங்கள் இருக்கிறனால முறைப்படி அனுமதி வாங்கிட்டு பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் போகலை, அந்த ப்ரோக்ராம் வந்து ரத்தாயிருச்சுன்னு சொன்னேன். இல்லை இல்லை எங்கள் உயரதிகாரி வந்து சொல்லியிருக்காங்க, நீ எங்கே போகிறீங்கன்னு சொல்லிட்டு போங்கன்னாங்க. இங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அலுவலக முகவரியும் கொடுத்துட்டு லொக்கேஷனையும் அனுப்பிச்சி விட்டுட்டு அப்புறம் வந்து அப்புறம் அவங்க கலைஞ்சு போயிட்டாங்க. இப்படி தமிழ்நாடு முழுமைக்குமே நாம் தமிழர் பொறுப்பாளர்கள் வீட்டில் மிகப்பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. நேற்று இரவுலேருந்து ஒருத்தர் கூட போயிடக்கூடாதுன்னு. இப்போ வீட்டு வாசலில் 2 போலீஸுக்கு பாதுகாப்பு போட்டுட்டா வீட்டிலேருந்து வெளியேற முடியாதா? வீட்டிலேருந்து வெளியே வரவே முடியாதா? அங்கே வள்ளலார் மையத்தில் கூட முடியாதா? சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணத்தை நிப்பாட்டலாங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியில் ஒரு 10 பேர், எத்தனை பேர் வீட்டு போடுவீங்க? 32 லட்சம் வீட்டுக்கும் போட்டுருவீங்களா? 50 லட்சம் பேருக்கு போட்டுருவீங்களா போலீஸ் பாதுகாப்பு? தமிழ்நாடு முழுமைக்குமே 1,20,000 போலீஸ் தான் இருக்காங்க. அப்படி நீங்கள் போட்டால் கூட ஒரு வீட்டுக்கு 2 போலீஸ் போட்டால் கூட 50,000 வீட்டு தான் போட முடியும். ஒட்டுமொத்தமான இராணுவத்தை இறக்கி கொண்டு வந்தாலும் கூட ஒரு 14 லட்சம் பேர் வீட்டுக்கு தான் போட முடியும். அதை தாண்டி ஆட்களை திரட்ட முடியாதா? நான் சீமான் நினைச்சா வர முடியாதா? முடியும். ஆனால் முறைப்படி ஜனநாயகப்படி நாம் அனுமதி வாங்கி நடத்தணும் அப்படிங்கிறனால நாம் தமிழர் இந்த ஆர்ப்பாட்டத்தை தள்ளி வச்சிருக்காங்க. ஏன் அரசு இந்த வள்ளலார் சர்வதேச மையம் கட்டுவதில் இவ்வளவு நீங்க அழுத்தம் கூட்டுறீங்க, எவ்வளவு அக்கறை காட்டுறீங்க?
ஒரு இடத்துல ஒரு மக்கள் எங்களுக்கு வந்து செய்யாறுல சிப்காட்டு கெட்டாதங்கிறான், புரியுதா உங்களுக்கு? அங்க நான் கெட்டுவேங்குது. இங்க விமான நிலையம் வேணாங்குது, அங்க கெட்டுவோங்குது. இங்க சர்வதேச மையம் வேணாங்கிறோம், அங்க கெட்டுவோங்குது. எங்களுக்கு வேணும்டா தண்ணி தொட்டி வேங்க வயலுன்னு கேட்டா தரமாட்டேன். எங்களுக்கு இங்க சாலை வேணும்டா தரமாட்டேன். எங்களுக்கு மருத்துவமனை வேணும் தரமாட்டேன். எங்களுக்கு ரோடு வேணும் தரமாட்டேன். எங்களுக்கு முல்லைப்பெரியார் தண்ணி வேணும் தரமாட்டேன். காவிரி தண்ணி வேணும் தரமாட்டேன். எதெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் தரமாட்டாங்க. எதெல்லாம் கேட்க மாட்டோமோ, கேட்குற நம்ம மறுக்கிறோமோ, வேண்டாம்னு சொல்கிறோமோ அதெல்லாம் தருவாங்க. அதுதான் திராவிட மாடல். கௌதம் வாசுதேவன் சொல்லுவார்ல, நான் கேட்டது அவர் கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டது வேற, இவங்க கொடுக்கறது வேற. இவங்க வந்து அவ்வளவு நல்லவங்க இல்லையே. முதல்ல வள்ளலாருக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். பயிர் வாடுது, அது நெல் தண்ணி இல்லாமல் வாடி இருக்கலாம், சூரிய வெப்பத்தில் வாடி இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது பூச்சி கடிச்சு வாடி இருக்கலாம். ஆனாலும் அந்த பயிர் வாடுதுன்னு பார்த்து நான் வாடினேன் அப்படின்னு பாடினவர். நீங்க வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பேசிய வள்ளலாருடைய மண்ணிலேயே அதே நெய்வேலியிலேயே வளர்ந்த பயிரை ஜேசிபி விட்டும் ஹிட்டாச்சி விட்டும் அழிச்ச கூட்டம். அவர் எங்க, நீங்க எங்க? அந்த வள்ளலாரு மனிதர்களை நேசித்தார், அதை தாண்டி உயிர் நேயம் பேசினார், மனித நேயத்தை தாண்டி உயிர் நேயம் பேசினார். ஆனா நீங்க கூலி உயர்வு கேட்டதுக்காக தாமிரபரணி ஆத்துல 19 பேரை துடிக்க துடிக்க கொன்ற கூட்டம் நீங்க. நீங்க ஏன் வள்ளலாருக்கு இவ்வளவு கொண்டாடுறீங்க? வள்ளலாருக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? மின் கட்டணம் உயர்ந்து விட்டதுன்னு சொன்னதுக்காக விவசாயிகளை 7 பேரை சுட்டுக் கொன்ற கூட்டம், தாக்கிருஷ்ணனையும் லீலாவதியும் முடித்து கட்டிய கூட்டம். இன்றைக்கு அதே செய்யாறு பக்கத்துல விவசாயிகள் சிப்காட்டு வேணான்னு சொன்னதுக்கு குண்டர் சட்டத்தை போட்டு விவசாயிகளை சிறைப்படுத்திய கூட்டம், பரந்தூர்ல வழக்கு போட்டு உள்ள போடுற கூட்டம். நீங்க வள்ளலாருக்கு ஏன் இவ்வளவு அக்கறை காட்டுறீங்க? ஏன் வள்ளலார் சர்வதேச மையம் கிட்ட இவ்வளவு முயற்சி கூட்டுறீங்க? என்னன்னு விசாரிச்சு பார்த்தா மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணன் சகோதரர் மருத்துவர், அவரு வள்ளலாருடைய பெரிய விசுவாசியா, வழித்தோன்றலாம், வள்ளலாருடைய டிவோட்டியா. இப்ப அவர் என்ன பண்றாருன்னா, இந்த சர்வதேச மையத்தை கட்டி அதுக்கு அந்த கான்ட்ராக்ட் 100 கோடி ஒதுக்கப்படுது இல்லையா, அதுல அவருக்கு கொஞ்சம் போக்குவரத்தமா இருக்கிறதுக்காகவும் அவருடைய முயற்சியில் இருந்தால் அவருக்கு ஏதாவது கொஞ்சம் எடுத்துக்கலாம், அவர் கொஞ்சம் செட்டில் ஆகிக்கலாம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த வள்ளலார் சர்வதேச மையம் கட்டும்போது அங்கே மு.க. ஸ்டாலின் பேர் வரும், அவருடைய தெரிஞ்சவங்க பேர் வரும், அந்த பேர் அங்கே வரணும். 100 வருடம் கழித்து வருகிற மனிதர்களுக்கு தெரியவா போகிறது நாம் எப்படி ஆட்சி செய்தோம் என்று வரலாறு முக்கிய அமைச்சரே அப்படின்னு சொல்லுவார் இல்லையா. எங்க திரும்பினாலும் மு.க. ஸ்டாலின், மு.க. ஸ்டாலின், மு.க. ஸ்டாலின், மு.க. ஸ்டாலின், மு.க. ஸ்டாலின் அப்படின்னு எல்லா பக்கமும் 8 திசையிலும் மு.க. ஸ்டாலின் இருக்கணும். அதனால தான் இந்த வள்ளலார்னா யாருன்னு அவருக்கு தெரியாது, அவர் என்ன பண்ணாருன்னு தெரியாது, அவர் எப்போ பிறந்தாருன்னு ஸ்டாலினுக்கு தெரியாது, எப்போ இறந்தாருன்னு தெரியாது, சுத்த சன்மார்க்க சங்கம்னா என்னன்னு தெரியாது, அவருடைய கோட்பாடு தெரியாது, திருவருட்பா தெரியாது, எதுவும் தெரியாது. வள்ளலாரா வள்ளலார்னா பாரதி ராஜாவா பாக்கியராஜா அப்படிங்கிற மாதிரி தான் அவரு. பசிபினி போக்குவதற்காக அணையா நெருப்பை உருவாக்கி, அணையா அடுப்பை உருவாக்கி மக்களுக்கு பசியாற்றிய அவர் எங்க? வேலை கேட்டு வந்த உயர்வு, சம்பள உயர்வு கேட்டு வந்த ஆசிரியர் பெருமக்களை அடிச்சு விரட்டிய நீங்கள் எங்க? மின் கட்டண மின்சார ஊழியர்கள் போராடிய போது வழக்கு போட்ட நீங்க எங்க? உங்களுக்கும் வள்ளலாருக்கும் என்ன சம்பந்தம்? வள்ளலாரை நீங்கள் போற்றி என்றால் அவருடைய வழி வந்திருக்கணும், இல்லை அவர் செய்த செயல்களில் செஞ்சிருக்கணும், அவர் எடுத்து வைத்த அந்த பாதடி சுவடுகளிலிருந்து பாடம் படித்துக் கொண்டு அவரை அதை அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்த்துக்கணும். இத்தனை வருஷமா இல்லாத அக்கறை இப்போ என்ன வந்துச்சு? அதைத்தான் நாம் தமிழர் கட்சியும் சீமானவர்களும் குற்றம் சாட்டுறாங்க. இது வள்ளலார் சர்வதேச மையம் கட்டுவது முழுக்க முழுக்க அந்த இடத்தை ஆக்கிரமிக்கும் நோக்கத்தில் தான் கட்டப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் சைவ சமயத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வள்ளலாருக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அவங்க சாமியும் கும்பிட மாட்டோம்பாங்க, திடீர்னு சாமி கும்பிடுவாங்க. தேங்காயும் உடைக்க மாட்டோம், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க, திடீர்னு பிள்ளையாரை சிலை தூக்கி நிற்பாங்க. எந்த மனநிலையும் வைக்க முடியாது. எந்த மனநிலையும் வைக்க முடியாத இந்த கூட்டத்திற்கும் இது ஏன் இவ்வளவு அக்கறை? அங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதனால உங்களுக்கு என்ன பிழை ஏற்பட்ட போது, என்ன சிக்கல் ஏற்பட்ட போது? ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க, அவங்க கருத்தை பதிவு செய்ய போறாங்க, நீங்க மறு கருத்து சொல்லுங்க, இல்ல இதனால தான் நாங்கள் வைக்கிறோம், உலக புகழ் பெற வைக்க போறோம் அப்படின்னு உங்க கருத்தை சொல்லுங்க. தமிழ்நாட்டுடைய முக்கியமான எல்லா எதிர்கட்சிகளும் எதிர்த்த பேரும் கூட இந்த இடத்துல நாங்கள் நிறுவுவோம் அப்படின்னு தேவை என்ன இருக்குது? யார் உங்ககிட்ட கேட்டது? இந்த இடத்துல வள்ளலார் சர்வதேச மையத்தை கட்டுங்க, நாங்கள் பக்தர்களுடைய பார்வைப்படும்படி தான் கட்டுறோம், இதனால அந்த ஜோதிக்கும் எதுக்கும் எந்த விதமான தொந்தரவும் ஏற்படாது என்று அரசு சொன்னாலும் கூட அந்த இடத்துல கட்டப்பட்ட கட்டடம் விரிவடையலாம். 100 கோடியில கட்டுறாங்க, அப்போ எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். அதையே வேற இடத்துல கட்டுங்களேன், அங்கதான் கட்டணுமா? அதே அதுதான் இப்போ பெரிய உறுத்தலா இருக்கிறது. அந்த இடத்துல கட்டுவோம் என்று அரசு அடம்பிடிப்பதிலிருந்து தான் அந்த இடத்தை ஆக்கிரமிக்கும் நோக்கம் இருக்குமோ என்று அண்ணன் சீமான் அவர்கள் குற்றம் சாட்டுறாரு. ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்துட்டீங்க, அங்க வந்தாலும் நடத்த விட போறது இல்லை, ஊருக்குள்ளே காவலை வச்சு தடுத்துருவீங்க, வந்துட்டு போக போறாங்க, களைய போறாங்க. அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வீடுன்னு போலீஸை போட்டு காவல்துறை போட்டு மண்டபத்தில் கைது பண்ணி வச்சு, ஸ்டேஷனில் கைது பண்ணி வச்சு, அங்கங்கே லாக்கப் பண்ணி காவல்துறைக்கும் தூக்கத்தை கெடுத்து, கட்சிக்காரங்களுக்கும் தூக்கத்தை கெடுத்து, இரவு முழுக்க செய்தியாளர்களுக்கும் செய்தியை பரப்பி, எதுக்கு இவ்வளவு பதட்டம்? இப்போ என்ன நாம் தமிழ் கட்சி பாம்பு வைக்க போதா, குண்டு வைக்க போதா, இல்லை வந்து ஏதாவது ஒரு பெரிய லெவலில் வந்து திமுகவுடைய அறிவாலயத்தை ஆக்கிரமிக்க வருதா, இல்லை கோபாலபுரத்தில் கொட்டி வச்சிருக்க செல்வத்தை பறிக்க வருதா, என்ன? நாளை காலையில் விடிஞ்ச உடனே நாம் தமிழ் ஏதோ பெரிய கிளர்ச்சியும் புரட்சியும் ஏற்படுத்தி தமிழ்நாட்டிலே கொந்தளிக்க வச்சிருவாங்க, லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்படுத்த வச்சிருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு இரவோடு இரவாக காவல்துறையோட தூக்கத்தை கெடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அதிலிருந்து தெரிகிறது, அந்த பதட்டத்திலிருந்து தெரிகிறது, பெருசா பிளான் பண்றாங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.